அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் டிஎன்பிஎஸ்சி தேர்வு சார்ந்த கணக்குகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் 2000 ஆண்டு குரூப் 4 எக்ஸாமில் கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி. இது நம்ம வாழ்க்கைக்கும் பயன்படுமான ஒரு வாழ்க்கை கணக்குகள் சார்ந்த கேள்வித்தாள் தான் இது. ஒருவர் மாதம் 8,000 சம்பாதிக்கிறார். இதில் 80% வீட்டுக்காக செலவிடுகிறார். மீதியில் 20% கேளிக்கைக்காக, அதாவது பொழுதுபோக்குக்காக செலவிடுகிறார் எனில் அவரிடம் உள்ள மீத தொகை கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இங்கே பார்க்குறப்ப ஒரு ரஃபாக பார்க்குறப்ப 80% வீட்டுக்கு செலவிட்டாரு, 20% கேளிக்கைக்கு செலவிட்டாரு. அப்போ நம்மளுக்கு 100% தானே சதவீதம். இந்த 80 20 சேர்த்தோம்னாலே 100 வந்துருமே, அப்போ ஏது மிச்ச காசு அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஆனால் இங்கே கொடுத்துருக்கிறது என்னன்னா, மீதியில் 20% எடுத்து செலவிடுகிறார். எதுக்காக? கேளிக்கைக்காக செலவிடுகிறார் எனில் அவரிடம் உள்ள மீதி தொகை எவ்வளவு? இது 2000வது வருஷம் கேள்வித்தாள், அதாவது குரூப் 4 எக்ஸாமில் இருந்த கேள்வி. கணக்குக்குள்ளே போவோமா? அவரோட வருமானம் எவ்வளோ? அவர் சம்பாதிக்கும் வருமானம் எவ்வளோ? வருமானம் எவ்வளோ சம்பாதிக்கிறாரு? 8,000. ரைட்டா? இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு விதமான செலவு பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு எதுக்கு செலவு பண்ணுறாரு? வீட்டுக்கு. வீட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாரு? 8,000த்தில் எத்தனை பர்சன்டேஜ் செலவு பண்ணுறாரு? 80%. இந்த 8,000த்தில் 80ங்கிறது நம்ம எப்படி எழுதலாமா? 80 100ன்னு எழுதலாமா? இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ. இங்கே மேலே என்ன இருக்குன்னு பாருங்கள். 80 பெருக்கல் 80 இருக்கா? இந்த 80 பெருக்கல் 80னா இதில் இருக்க எண்களை மட்டும் பெருக்குங்க. இங்கே யார் இருக்கா? 8. இங்கே யார் இருக்கா? 8. 8 8 64. எத்தனை ஜீரோ இருக்குது பேலன்ஸ்? 2 ஜீரோ. அப்போ அவர் 8,000 சம்பாதிக்கிறாருன்னா அதில் 6,400 யாருக்கு செலவிடுறாருன்னா வீட்டுக்காக செலவிடுகிறார். அப்போ அவர்கிட்ட எவ்வளோ மீதம் இருக்கும்? 0 0. இந்த 8 என்ன ஆயிரும்னா 7,000. இந்த 0 என்ன ஆயிரும்னா 10,000. 10ல் 4 போச்சுன்னா 6, 7 6 போச்சுன்னா 1. அவர்கிட்ட இருக்க மீதமுள்ள தொகை எவ்வளோ? 1,600. இதோட அவர் நிற்கலை. இந்த மீதியில் எவ்வளோ செலவிடுறாரு? மறுபடியும் கேளிக்கைக்காக, அதாவது பொழுதுபோக்கு, சினிமா, இது மாதிரி பொழுதுபோக்குக்காக எவ்வளோ செலவிடுறாருன்னா 20%. அப்போ மீதமுள்ள தொகை எவ்வளோன்னா 1,600ல் எவ்வளோ செலவிடுறாரு? 20%. அப்போ இப்படி எழுதலாமா? 1,600 பெருக்கல் 20 100. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ. கீழே 1 இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். இப்போ 16 பெருக்கல் 20 எவ்வளோ? 16 20 பெருக்குங்க. 2 ஒரு 16 16, ஜீரோ மறந்துடுங்க. ஒரு 16 16, 2 16 32. இந்த ஒரு ஜீரோ சேர்ந்துரும். அப்போ அவர் கேளிக்கைக்காக எவ்வளோ செலவு பண்ணுறாரு? கேளிக்கைக்காக ரூபாய் 320. அவர்கிட்ட மீதம் எவ்வளோ இருந்துச்சு? வீட்டுக்கு கொடுத்தது போக அவர்கிட்ட மீதம் எவ்வளோ இருந்துச்சு? 1,600. இந்த 1,600ல அவர் கேளிக்கை, அதாவது பொழுதுபோக்குக்கு எவ்வளோ செலவிட்டிருக்காரு? 300, 320. அவங்கள்ட்ட கேட்டிருக்க கேள்வி என்ன பாருங்க, அவரிடம் உள்ள மீதி தொகை. அப்போ 1,600 இருந்ததில் எவ்வளோ செலவிட்டார்? பொழுதுபோக்குக்கு 320 செலவிட்டார்னா இதுலேருந்து இது என்ன செஞ்சால் மட்டும் போதும், கழிச்சா போதும். 0க்கு 0, இந்த 6, இது 5,000, இந்த 10, இந்த 0 என்ன ஆயிரும்னா 10,000. 10ல் 2 போச்சுன்னா 8, 5ல் 3 போச்சுன்னா 2, 1. அப்போ அவரிடமுள்ள மீதி தொகை எவ்வளோ?
1280 ரூபாய். அவரிடமுள்ள மீத தொகை எவ்வளோ? 1280 ரூபாய். இந்த ஆன்சர் ஆப்ஷன் சி. Option C. நன்றி.